இஸ்லாமிய உலகத்தில் காணப்படுகின்ற இந்த இயக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கம் ஜனநாயக வழியில வன்முறைகள் எதுவும் இல்லாத, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் இண்டிபெண்டா மேற்கொள்ளப்பட்ட ரிசர்ச்சிலே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்காங்க, பிரதர்ஹுட்டோ ஜமாத் இஸ்லாம்ங்கிறார்களோ அவர்கள் வந்து வன்முறை சார்ந்த எந்த ஒரு தொடர்பும் அவர்கள் 100% ஜனநாயக சக்தி. ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஆயுதங்களை ஏந்தி இருப்பவர்களிலும் ரெண்டு சாரர் இருக்கிறார்கள். ஒரு சாரர் என்னண்டா, நாங்க போராடி ஆட்சி அதிகாரத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்றவர்கள். அது பிச்சை பிழையான ஒரு ஐடியாலஜி, அது பிழையான விளக்கம். மதத்தை மிக பிழையாக அவர்கள் அஷபாப், போகோ ஹராம், இந்த போகோ ஹராம் பேர் அஷபாப், அன்சாருத்தீன், இந்த மாதிரியான இயக்கங்களுடைய சிந்தனை என்று கேட்டால் அதுதான், அது பச்சை பிழை. அல் காய்தா எல்லாம் அது பச்சை பிழை. ISIS இந்த மாதிரியான இயக்கங்கள் என்னன்னு கேட்டால் அது மேட் இன் USA தான், அது குறிப்பிட்ட சக்திகளால் உருவாக்கப்பட்டது.
நீங்கள் வகைப்படுத்துதல் இஸ்லாமிய பற்றுள்ள இஸ்லாமிய இஸ்லாமிய குழுக்களும் இருக்கின்றன, இஸ்லாமிய பேரில் இருக்க மேற்கத்திய நாடுகள் உருவாக்கப்பட்ட குழுக்களும் இருக்கின்றன.
ஆம், உண்மையாக இருக்கின்றன. ஆனால் அந்த குழுக்கள் எஸ் இருக்கின்றன. உதாரணமாக சொன்னா இப்ப இந்தியாவிலே காஷ்மீரில் ஹிஸ்புல்லா போராடுகிறது, அது ஒரு ஆயுத இயக்கம். அந்த இயக்கம் உண்மையில அவர்கள் நம்புகிறார்கள் இந்தியாவோடு நாங்கள் ஆயுத ரீதியாக போராடி காஷ்மீரை வெல்லலாம் என்று. உண்மையில அவர்களுடைய எண்ணம் நல்லா இருக்கலாம், ஆனால் அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அவர்களுடைய அந்த அந்த செயற்பாடு, அந்த அவர்களுடைய திட்டம் ஒரு நாளும் வெல்லாது. அது ஒரு பிழையான ஒன்று. உதாரணமாக சொன்னால் 60 ஆண்டு காலமாக ஹிஸ்புல்லா போராடி என்னத்தை கண்டார்கள் ஹிஸ்புல் முஜாஹிதீன்? ஒன்றையும் இல்லை. 60,000 மக்கள் கொல்லப்பட்ட காஷ்மீரிலே இன்று வரைக்கும் அங்கே கற்பழிக்கப்பட்ட பெண்கள் வயலிலும் காட்டிலும் வீசப்படுகிறார்கள். பயங்கரமான அநியாயம் மக்களுக்கு நடக்கிறது. அந்த அரசியல் பேச்சுவார்த்தைக்கு போய் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது மட்டும்தான் ஹிஸ்புல் முஜாஹிதீன் தெரிவு. அது மாதிரி இப்ப ரஷ்யாவுக்கு எதிராக போராடினார்கள் செச்சினியா என்ற நாட்டிலே ஒரு குரூப். அந்த அதாவது முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்கின்ற நாடுகளிலே மட்டுமல்ல, பெரும்பான்மையாக வாழுகின்ற நாடுகளிலேயே தங்களோட அரசாங்கம் தங்களுடைய மத அடிப்படையில் இல்லை என்ற ஒற்றை காரணத்துக்காக ஆயுத ரீதியாக போராடுவது என்பது ஒரு தற்கொலை முயற்சி.
சச்சினிய குழு
அல்ஜீரியாவிலே ஒரு இயக்கம் ஆயுதத்தை தூக்கி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடினார்கள். ஆயுதம் அரசாங்கம் முஸ்லீம்கள், ஆயுத குரூப்பும் முஸ்லீம். என்ன நடந்த 10 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அது மாதிரி ஈஜிப்திலே முபாரக் எதிராக ஜமாத்துல் இஸ்லாமியா, ஜமாத்தே இல்லை, ஜமாத்துல் இஸ்லாமிய ஒரு ஆயுத இயக்கம் போராடியது. அது இப்ப இல்லை, போராடி கன அநியாயங்கள் நிறைய அழிவுகளை சந்திச்சு அது அப்படி இல்லாம போயிட்டு. அப்ப அந்த ஆயுதம் இது என்னன்னா ஆயுத போராட்டத்தை பற்றி முஸ்லிம் சமூகத்திலே ஒரு பிழையான கருத்து. அந்த காலத்திலே முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் இருந்த நேரம் முஸ்லீம் அல்லார்கள் இஸ்லாத்தை அழிக்கணும், இந்த முஸ்லீம்களை கொல்லணும் என்று போரை அவர்கள் மீது திணித்த நேரத்திலே தான் முஸ்லீம்கள் எதிர்த்தாக்கள் ஒரு டிஃபென்ஸுக்காக போராடினார்கள்.
எதிர்த்தாக்குதல்.
அதை வச்சுக்கொண்டு 21ஆம் நூற்றாண்டில் ஐநா உருவாக்கப்பட்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் எல்லாம் அடிப்படையில் சமாதானம், சகவாழ்வு என்று ஒரு கோட்பாடு வந்ததுக்கு பிறகு ஆயுதங்களை தூக்கி போராடி தங்களோட நாடுகளில் முஸ்லீம் நாடுகளில் முஸ்லீம் ஆட்சியை உருவாக்கணும் என்று போராடுவதும் ஒரு மடத்தனமான ஒரு மிக பிழையான ஒரு அணுகுமுறை.